அப்படி ஏகத்துவத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய இளைஞர்களாக கொண்டு வந்து இந்த மதுரையில் நடந்த ஒரு சம்பவத்தை கூட சொல்லலாம். அதாவது வந்து கரீம்சா பள்ளிவாசல் முனிச்சாலை கிளையினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு சகோதரர், அவர் என்ன செய்யறாரு, அந்த வாரம் நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு Thowheed ஜமாத்தினுடைய பொது நிகழ்ச்சி போஸ்டரை கொண்டு போய் ஒட்டுறாரு. நைட்டு ஒட்டிட்டு காலையில வெளியே கிளம்புறாரு. ஒரு ஆள் வந்து அடிச்சு தூக்கிட்டான். டூ வீலர்ல போகும் பொழுது அடிச்சு தூக்கி அந்த டூ வீலருடைய ஹேண்ட் பாரே அவருடைய வயிற்றுல குத்தி விடுகிறது. வயிற்றுல குத்தி ஆள் வந்து சீரியஸான கண்டிஷன்ல கொண்டு போய் ஆளை வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. ஐசியூ வார்டில் அட்மிட் பண்ணி முடியாம சக்கராத்து ஹாலில் கிடக்கிறாரு. உசுர் பிரியக்கூடிய நிலைமை. அவங்க அம்மா எல்லாம் வந்து சுன்னத்துல் ஜமாத் கோட்பாடுல இருக்கிறாங்க. எந்த அளவுக்குனா வந்து அந்த ஏழரை பங்காளி வயரா என்று சொல்வார்கள். மதுரை மதுரையில உள்ள ஏரியா ஆள்களுக்கு தெரியும். அந்த ஒரு குறிப்பிட்ட மொழி பேசக்கூடியவர்கள், மொழி வெறி அதிகம் அங்கேதான். எந்த அளவுக்குன்னா அந்த நூறுதீன் பள்ளிவாசல் ஒரு பள்ளிவாசல் வச்சிருக்கிறாங்க. அந்த மொழி பேசக்கூடிய அந்த வயராவை சேர்ந்தவர்களை மட்டும்தான் அந்த மையத்தாங்கரையில அடக்கம் பண்ண விடுவார்கள். அந்த அஜர்த் இருக்கார்ல, பேசி மாமா இருக்கார்ல, அவர் வந்து அந்த மொழி பேசுற ஆள் கிடையாது. அவரே மௌத்தா போனா கூட அவர் எங்க அடக்கம் பண்ணணும்? வேற ஒரு பள்ளிவாசனுடைய மையத்தாங்கரையில தான் அடக்கம் பண்ணணும். அப்படி வெறி பிடித்தவர்களாக இருக்கக்கூடிய நிலைமையில அந்த குடும்பத்துல உள்ள ஒரு சகோதரன் தௌஹீதை தழுவி ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அந்த இளைஞர், பதினெட்டு வயசு இளைஞர், வயிற்றுல குத்தப்பட்டு ரத்தம் கசிந்த நிலையில சக்கராத்து ஹால்ல இருக்கக்கூடிய நிலையில அவங்க அம்மாட்ட சொல்றான், அம்மா நான் மரணித்து விடுவேனே ஆனால் என்னைய நபியொலி அடிப்படையில தான் அடக்கம் பண்ண வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு எழுச்சி பாத்தீங்களா? அந்த இளைஞர்கள் வந்து அவன் வந்து படத்துக்கு போய் கொண்டு ரஜினிக்கு அடிமையாக இருந்து, கமலுக்கு அடிமையாக இருந்து, மதுவுக்கு அடிமையாக இருந்து, கஞ்சாவுக்கு அடிமையாக இருந்து, இப்படி இருந்தவர்கள் எல்லாம் மீட்டெடுத்து அல்லாஹ்வுடைய அடிமைகளாக ஆக்கி கடைசியில் அவனுடைய உயிர் பிரிந்தது. அவங்க அம்மா அழுகும் பொழுது சொல்றாங்க, உன் குடும்பமே இருக்கிறான் Thowheed அடிப்படையில தொழுக வைக்கிறதுக்கு சோதரர்கள் எல்லாம் போய் நிக்கிறாங்க. நாங்க வந்து பட்டாணி வயிறா, ஏழரை பங்காளி வயிறா, எங்கள்கிட்ட வந்து Thowheed பேசுறியா அப்படின்றான். அவங்க அம்மா மட்டும் அழுகுறாங்க, என் புள்ள மௌத்தா போறப்ப இப்படிதான் சொல்லிட்டு மௌத்தா போச்சு, அவனை நபி வழி அடிப்படையில தான் அடக்கம் பண்ணணும் என்று சொல்லி ஜனாசாவை அவன் தர விட மாட்டேன் தரமாட்டேன்னு சொல்லி நம்ம ஆளுங்க போய் புடுங்கி இழுத்து தூக்கிட்டு வந்து நடு ரோட்ல வச்சு ஜனாசா தொழுகை தொழுது விட்டு அப்படிப்பட்ட ஒரு உறுதிப்பாடை வெளிக்காட்டுகின்றார்களே இங்கே உள்ள இளைஞர்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுறதுலாம் சாதாரண ஒரு விஷயமா? எப்படி கிறுக்கு பிடித்து அலைந்தவர்களை, மது சினிமா போதையில திரிந்தவர்களை இப்படி மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கின்றோமே. இப்படிப்பட்ட ஒரு எழுச்சி பாதை சாதாரண பாதை அல்ல. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமிக்க ஒரு பாதையில தான் இந்த இளைஞர் பட்டாளத்தை கொண்டு போய் கொண்டிருக்கின்றோம்.